நாடாளுமன்ற தொகுதியினுடைய உழைப்பாளி மக்களே, வாக்காளர்களே, மிக முக்கியமான நாடாளுமன்ற தேர்தல் என்ற முறையில் இந்த தேர்தலில் மாநில உரிமைகளை பாதுகாக்க போட்டியிடுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் மரியாதைக்குரிய ஒரு மிகப்பெரிய குடும்பத்தை சார்ந்தவரும் கோவை நகரத்தினுடைய மேயராக பணியாற்றி, மண்டல தலைவராக பணியாற்றி, மக்கள் பிரச்சனைகளை கேட்டறிந்து பொறுமையோடு கையாளக்கூடிய மிக மரியாதைக்குரிய நண்பர், கல்வியாளர் மரியாதைக்குரிய கணபதி ராஜ்குமார் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்கிட்டு தமிழ்நாட்டு மக்களினுடைய உரிமைகளை மீட்டெடுக்க இந்த பாரத போரில் முன்னணியிலே நிற்க வேண்டும் என்று உழைப்பாளி மக்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.